Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான promo என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கார்த்திகாவோட ஹஸ்பண்டும் கார்த்திகாவும் வயிறார சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கார்த்திகா வந்து, மாமா எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் 8 மணிக்கு இங்கேருந்து கிளம்பணும், கண்டிப்பாக உங்களோட கல்யாண செய்தியை நீங்கள் சொல்லி அனுப்புவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கையோடு இருக்கேன், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும் மாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேரனுக்கு என்னதான் கார்த்திகாவை கல்யாணம் பண்ண முடியலன்னு சொல்லி வருத்தம் இருந்தாலுமே கார்த்திகாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ தான் இங்கே நம்ம நடேசன் வந்து அப்படியே பேச்சு வாக்கில் உளறிடுறாங்க. என்னமோ கார்த்திகா, நீ சேரனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நல்லா தான் இருந்திருக்கும், என்ன பண்ணுறது, எல்லாம் ஆக விடாமல் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. எங்கே கார்த்திகா வந்து சேரனை லவ் பண்ண விஷயம் வந்து அஸ்வினுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. எங்கள் நிலா இருந்துட்டு இவர் எதுக்காக தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கே நம்ம சோழன் வந்து பல்லவன்கிட்ட சொல்கிறாங்க, போச்சு போச்சு, இப்போது மாப்பிள்ளைக்கு சந்தேகம் வந்துட்டுருக்கோம், இந்த ஆள் இருக்காரு பாரு, இந்த ஆள் இருந்தாருன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஏதாவது வம்பு தான், இப்போது ஏதோ ஒரு வம்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோழனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கார்த்திகா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அஸ்வினுக்கு வந்ததுலேருந்தே டவுட்டு. ஏன்னா நம்ம கார்த்திகா கூட்டிகிட்டு வந்தப்போவே பின்வாசல் வழியாக தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏன்னா வழக்கம் போல் நான் இந்த வழியாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. எதுக்காக கார்த்திகா பின்வாசல் வழியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகாவோட நடவடிக்கை ஒரு மாதிரி மார்க்கமாக இருக்கே, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே கழுத்தில் தாலி கட்டிட்டதுக்கு அப்புறமும் கூட நம்ம கூட சிரித்து ஒரு டைம் கூட பேசவே இல்லை. மாமா வீடு அப்படின்னாவே முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது, ஏதோ ஒரு உள்குத்தத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அஸ்வினுக்கு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம கார்த்திகாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. எங்கே இவங்களுக்கு நம்ம லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சிடுமோ, சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை வந்துருமே, அப்படி ஒரு வேளை பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேரன் மாமாவுக்கு ஒரு நாளைக்கு கல்யாணம் நடக்கிறப்போ நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வராமல் போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே அஸ்வின் வந்து சந்தேகம் தான் இருக்குது, அதை வந்து மனசுலேயே வச்சு நம்ம ஏன் கஷ்டப்படணும் குழப்பிக்கணும் அப்படின்றதுக்காக அஸ்வின் நேரடியாகவே இங்கே கார்த்திகா கிட்ட, ஏன் கார்த்திகா நீ உன் சேரன் மாமாவை லவ் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுருது. இங்கே கார்த்திகாவுக்கு படபடன்னு வருது. இங்கே நம்ம அஸ்வின் கேட்டது, அதாவது சொன்னதை கேட்டு எங்கள் சேரனுக்கு நடுங்கு அப்படியே நடுங்குது கை காலெல்லாம். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எல்லாருமே பதட்டப்படுறாங்க. எங்கள் கார்த்திகா திருட்டு மொழி முழிக்கிறாங்க. அது வந்துங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா சொல்ல வரப்போ நடேசன் வந்து உண்மையை போட்டு உடச்சிட்றாங்க. அட ஆமாப்பா, ஏப்பா இந்த விஷயமெல்லாம் உன்கிட்ட சொல்லலையா என்ன? கார்த்திகா சேரனா தான் உயிருக்கு உயிராக விரும்புச்சு. கடைசி நேரத்தில் கூட சேரன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு கிளம்பி வந்துருச்சுப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் தான், அன்னைக்கு நைட்டுன்னு நினைக்கிறேன், வந்து சேரன் மாமா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நான் சேரன் மாமா தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கல்லை நின்றுக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு, ஐயோ அங்கிள் சும்மா இருங்க, அட சும்மா
நடந்த உண்மையை தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருப்பா தம்பி, அது கார்த்திகா வந்து சேரனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான், இந்த வீட்டுக்கு ஓடி வந்ததும் உண்மைதான். ஆனால் கார்த்திகாவோட அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்து கார்த்திகாவை அவள் மனசை மாற்றி அவளை அடித்து இங்கேருந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. அதனால தான் உங்க கூட கார்த்திகாவுக்கு கல்யாணமே நடந்தது, இல்லைனா கல்யாணமே நடந்திருக்காது. என் வீட்டுக்கு தான் கார்த்திகா மருமகளாக வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே இங்கே நம்ம நடேசன் வந்து போட்டு உடைச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அஸ்வின் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே நம்ம அஸ்வின் இருந்துட்டு, கார்த்திகா என்ன இதெல்லாம், இவர் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம சோழன் இருந்துட்டு, அடட அதெல்லாம் இல்லை, அந்த ஆள் கிடக்குறாரு, அந்த ஆளுக்கு எதுவும் பேசக்கூட தெரியாது, அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை, நீங்கள் எதுவும் நம்பாதீங்க, கார்த்திகாவெல்லாம் அப்படி தப்பு பண்ணுற பொண்ணே கிடையாது, ரொம்ப ஒழுக்கமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அஸ்வினால் அதை வந்து ஏற்றுக்க முடியல. இங்கே பாரு கார்த்திகா, என்னவோ இவங்க இப்படியெல்லாம் சொல்கிறாரு, இவர் சொல்கிறது எல்லாமே உண்மையானு நீ உன் வாயால் சொல்லு கார்த்திகா, நீ உன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டியா, அப்போது என்ன உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் வந்து கார்த்திகாவை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம கார்த்திகாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, பயங்கரமாக அழுகுறாங்க. என்ன கார்த்திகா நீ அழுகிறத பார்த்தா இவர் சொன்னது எல்லாமே உண்மையாக தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அஸ்வின் வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே சோழன் இருந்துட்டு, ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்கள் கார்த்திகா நீங்களாச்சும் சொல்லுங்களேன், அப்படி எதுவும் அதெல்லாம் பொய், அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்களேன். ஏன்னா உங்கள் புருஷனுக்கு உங்கள் மேலே சந்தேகம் வந்துடாதா, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துருங்க, சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள், எனக்கு ஒன்றுமே புரியல, என்னென்னமோ நடக்குது கார்த்திகா, எனக்கு என்னமோ எல்லாமே தப்பாக படுது, நீ என்னடானா பின்வாசல் வழியாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற, உன் மாமாவை ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டே இருக்க, இவர் வேற என்னென்னமோ சொல்கிறாரு. இங்கே பாரு, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என் வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுமோன்னு சொல்லிட்டு தோணிக்கிட்டே இருக்குது. இப்போ கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே பாரு கார்த்திகா, எது உண்மையோ அதை ஒழுங்காக சொல்லிடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, வம்புல மாட்டிக்குவோம் போலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. நம்ம நிலா இருந்துட்டு சோழன் ஏதாவது சொல்லி சமாளிங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம சோழன் இருந்துட்டு இந்த ஆளுக்கு இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசனை பயங்கரமாக பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை எப்படியாவது முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சோழன் இருந்துட்டு இங்கே பாருங்க அஸ்வின், நான் சொல்கிறத கேளுங்க. எங்கள் அப்பாவுக்கு கொஞ்ச நாளாகவே உடம்பு முடியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக அவருக்கு மெமரி லாஸும் இருக்குது. அதே மாதிரி அவர் கொஞ்ச நாளில் பைத்தியம் ஆக போகிறதா டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் நடந்தது நடக்காததுன்னு எல்லாத்தையுமே அவங்க மிக்ஸ் பண்ணி பேசுவாங்க. ஒரு வகையான ஒரு விதமான நோயின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நோய் என் அப்பாவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லவும் எங்கள் நடேசன் இருந்துட்டு டேய் யாருக்குடா நோய் வந்திருக்குன்னு சொல்கிற, எனக்கெல்லாம் நோய் இல்லை, நான் நல்லா இருக்கேன், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் சோழன் இருந்துட்டு இங்கே பாருங்க அஸ்வின், யாராவது தன்னோட அப்பாவே பைத்தியம்னு சொல்லுவாங்களா, லூசுன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. நான் சொல்கிறேன்னா அது உண்மைதான். நீங்கள் என் அப்பா சொன்னது எதையுமே மனசில் வச்சுக்காதீங்க. நீங்களும் கார்த்திகாவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அஸ்வினுக்கு ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம கஸ்தூரி வேற பயந்துக்கிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளையோட முகமும் சரியில்லையே, ஏதாவது அங்கே பிரச்சனை நடந்திருக்குமா, ஏதாவது தெரிய வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க கஸ்தூரி. எங்க என்னங்க மாப்பிள்ளை முகமே சரியில்லை, ஏதாவது பேச்சு கொடுங்க மாப்பிள்ளை கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கார்த்திகாவோட அப்பாவுமே என்ன மாப்பிள்ளை போயிட்டு வந்துட்டீங்களா, அவ்வளோதான் நீங்கள் ஊருக்கு கிளம்பலாம்ல, எல்லாமே ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம அஸ்வின் இருந்துட்டு ஒரு மாதிரியாக இருக்காங்க. இங்கே பாருங்க அங்கிள், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க நம்ம கார்த்திகா அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் பயங்கரமாக பதட்டமாக இருக்குது. ஐயோ ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்குமோ, அந்த வீட்டில் உள்ளவங்க யாராச்சும் உண்மையை சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. என்ன மாப்பிள்ள என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடவே கேட்குறாங்க. எங்கள் அஸ்வின் இருந்துட்டு அது வந்து கார்த்திகா என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி யாரையாவது லவ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திகா அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. அது இல்லை மாப்பிள்ள, என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அப்படியெல்லாம் தப்பு பண்ணுற பொண்ணு கிடையவே கிடையாது. இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறீங்க.
வேண்டாம் மாப்பிள்ள, அப்படியெல்லாம் நீங்கள் பேச்சு கூட சொல்லாதீங்க. என் பொண்ணை நாங்கள் ரொம்ப ஒழுக்கமாக வளர்த்துருக்கோம். நீங்கள் சந்தேகமே பட தேவையில்ல. கார்த்திகா ரொம்ப நல்ல பொண்ணு, உங்களை பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணியிருக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம கார்த்திகா அவங்க அப்பா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அங்கிள், எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. அந்த வீட்டில் அதான் உங்கள் தம்பின்னு சொன்னீங்களே, அவங்க தான் இந்த விஷயத்த சொன்னாங்க. யாரோ சேரன் அதான் கார்த்திகா அவங்க மாமாவை வந்து கார்த்திகா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டதா அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நாளுக்குள்ளே அவங்க வீட்டுக்கு போயிட்டு சேரன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் உண்மையா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட இப்போவே சொல்லிடுங்க. இன்னும் கொஞ்ச நாளோ இல்லை எப்பயோ ஒன்று எனக்கு உண்மை தெரிய வரப்போ பிரச்சனை வேறு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கூண்டோட ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அஸ்வின் வந்து கேட்குறாங்க. இங்கே கஸ்தூரிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ஐயோ ஏண்டி கார்த்திகா அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு வாயை திறந்து சொல்லுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் மகளையும் நான் கேட்டு பார்த்தாச்சு, உங்கள் மகளுமே வாயை திறந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. என்னங்க என்னங்க நடக்குது? எங்களை பார்த்தா ஏதாவது முட்டாள்னு சொல்லிட்டு நெத்தியில் எழுதி வச்சிருக்கா என்ன? இங்கே பாருங்க, என்ன உண்மைன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போவே சொன்னால் உங்களுக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஸ்வின் வந்து பெரிய சண்டையே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சோழன் வந்து நடேசனை அடிக்கிறதுக்காகவே போகிறாங்க. யோ என்னையா உனக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா? ஏதோ உண்மையை சொல்கிறேன் நேர்மையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட வாழ்க்கை கெடுக்கணும்னு நினச்சிட்டே ஏதோ நடந்தது நடந்துருச்சு, அதை மறந்துட்டு வேற நடக்க வேண்டியதை பார்ப்பியானா நீ பாட்டுக்கு நடந்தது எல்லாத்தையுமே மாப்பிள்ளை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சண்டை வந்து கார்த்திகா நிம்மதி இல்லாமல் போனால் நல்லா இருக்குமாயா? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறியா நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் நடேசன் இருந்துட்டு நான் எதுவும் தப்பாக பேசலையே, நான் உண்மையை தானே பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசன் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு என்ன சோழன், உங்கள் அப்பா ஏன் தான் இப்படி இருக்காருன்னு தெரியல, பாவம் கார்த்திகா எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னே தெரியல. இப்போது கார்த்திகாவோட ஹஸ்பண்ட்க்குமே லைட்டாக சந்தேகம் வந்துருச்சு, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சேரனுக்குமே ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சேரன் சொல்கிறாங்க, கார்த்திகா என்னை கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தாலுமே கண்டிப்பாக அவள் சந்தோஷமாக இருந்திருப்பாளா என்னன்னு தெரியல, அவளை சந்தோஷமாக வச்சுக்கிற அளவுக்கு நான் சம்பாதிச்சிருக்குமான்னு எனக்கும் தெரியல. இருந்தாலும் இப்போ அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. ஆனால் என் அப்பா இதெல்லாம் கெடுத்து விட்டுருவார் போலவே. ஐயோ கார்த்திகா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலா இருந்துட்டு அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காதுன்னு, கண்டிப்பாக கார்த்திகா சந்தோஷமாக அவள் வாழ்க்கையை வாழுவா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணே உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்துருக்கோம்,
நல்லா படிச்சிருக்காங்க, வேலைக்கும் போய்கிட்டு இருக்காங்களாம், உங்கள் ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டுக்குமே வந்து பொண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன நம்ம போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு சூப்பர் சூப்பர் நிலா, நம்ம எல்லாருமே போயிட்டு வந்துடுவோம். அண்ணனுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணணும், அண்ணனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அண்ணனோட வாழ்க்கையை வாழணும்ல, அண்ணனும் எத்தனை நாளைக்கு தான் தனியாகவே இருக்கும், தனியாகவே இருந்து கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம சேரனும் அதெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, என் தம்பிங்க இருக்கீங்க, உங்களுக்காக நான் என் வாழ்க்கையை அர்ப்பணித்தா கூட ஓகே தான் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு என்னென்ன கார்த்திகா நினப்பிலே வாழ்ந்துடலான்னு இருக்கியா, வேண்டாண்ணே அதெல்லாம் ரொம்ப தப்பு, கார்த்திகாவுக்கு கல்யாணம் நடந்துருச்சுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நிலா இருந்துட்டு இங்கே பாரு சோழன், அப்படியெல்லாம் கண்டிப்பாக அண்ணன் தப்பான எண்ணத்துலலாம் கார்த்திகாவை இப்போல்லாம் பார்க்கவே பார்க்கறது கிடையாது, கார்த்திகா நல்லா இருக்கணும் அவ்வளோதான் நினைக்குது. இங்கே பாருண்ணே, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், அப்போ தான் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும், உங்களுக்குமே ஒரு வாழ்க்கை அழகாக அமைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பொண்ணை பார்க்கவே ரொம்ப அழகாக லட்சணமாக இருக்காங்க, வீட்டுக்கு போயிட்டு பொண்ணு பார்த்துட்டு அவங்க வீட்டு ஆளுங்க எப்படி பொண்ணு எப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிருந்தது அப்படின்னா, நம்ம வீட்டை பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம கல்யாணத்தை பேசி முடிச்சிருவோண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம சேரன் சொல்கிறாங்க, இல்லைப்பா எத்தனை இடத்துல தான் நம்ம பொண்ணை பார்த்து பார்த்து அவங்களும் நம்மளை வேண்டாம் வேண்டான்னு சொல்லி எதுக்காக இந்த அசிங்கமெல்லாம், என் வாழ்க்கை இப்படியே இருந்துட்டு போகட்டும்பா, இதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, நான் சந்தோஷமாக தான்ப்பா இருக்கேன், நம்ம குடும்பம் வேலை தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா, நான் இப்படியே இருந்துடுறேனே, பொண்ணு அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க நம்மளை வேண்டான்னு சொல்லி எதுக்காகப்பா தேவையில்லாமல் நம்மளே பிரச்சனையை உண்டாக்கிக்கணும், நம்ம மனசுக்கு நம்மளே ஏன் கஷ்டத்தை கொடுத்துக்கணும், பேசாமல் நிம்மதியாக நம்ம வாழ்க்கையில் என்ன வேலை இருக்கோ அதை பார்த்துக்கிட்டு போய்க்கிட்டே இருப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து சொல்கிறாங்க, இல்லைண்ணே அப்படியெல்லாம் விட முடியாது, இங்கே பாருங்கண்ணே அந்த பொண்ணை நம்ம பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவனுமே அண்ணே எனக்கும் உங்களுக்கு கல்யாணம் நடந்து நீங்கள் அண்ணி கூட ஜோடியாக இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷப்படணுண்ணே, நீயும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் இல்லைண்ணே, எனக்கு அதுதானே வேணும், எனக்காக இந்த ஒரு டைம் அந்த பொண்ணை போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் வந்து கேட்குறாங்க. எல்லாருமே சொல்லவும் நம்ம சேரனுமே ஓகே சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கார்த்திகா வந்து அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா இங்கே அஸ்வினுக்கு சந்தேகம் வந்துருச்சு, ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும், உண்மையாக இல்லையான்னு சொல்லிட்டு கார்த்திகா வாயாலேயே சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க. நம்ம கார்த்திகாவுமே வேறு வழி இல்லாமல் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ஆமாங்க எனக்கு சேரன் மாமானா
அவ்வளோ பிடிக்கும். சேரன் மாமா கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் கூட ஜோடியாக அவர் பக்கத்தில் அவரோட பொண்டாட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை தான். ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. சின்ன வயசுலேருந்தே மாமா மாமான்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பின்வாசல் வழியாக தான் நான் மாமாவை பார்க்கவே போவேன். மாமாவுக்குமே நான் போனேன்னா பிடிக்கும். ஆனால் இது வரைக்குமே என்கிட்ட வாயை திறந்து என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொன்னதே கிடையாது. ஆனால் நான் எத்தனையோ டைம் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசையும் கூட. கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நான் அதாவது அவங்க தான் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் நின்றேன்னா எனக்கு சேரன் மாமானா அவ்வளோ பிடிக்கும். எல்லாத்தையும் மீறி கல்யாணம் பண்ணிக்கணுன்னு தான் போனேன். ஆனால் என் அம்மாவும் என் அப்பாவும் அதுக்கு தடையாக வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏன் சேரன் மாமா கூட என்னை சேர விடாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திகா சொன்னதை கேட்டதுமே நம்ம அஸ்வினுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி. என்ன கார்த்திகா, நீ என்கிட்டயாவது இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, உனக்கு பிடிச்ச மாதிரி நான் உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பேன். இப்போது உனக்கு பிடிக்காம நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க, நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்குமா கார்த்திகா? கொஞ்சம் கூட யோசிக்காமல் பண்ணிட்டியே. இங்கே பாருங்க அத்தை மாமா, நீங்களும் இப்படி பண்ணிட்டீங்களே. கார்த்திகாவுக்கு பிடிச்ச மாதிரி தானே நீங்கள் வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும். என்னதான் பணம் காசு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோடி கோடியாக இறக்குனாலுமே ஆனால் பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். நீங்கள் எவ்வளோ தான் கொட்டி தீர்த்தாலுமே அவங்களுக்கு மனசு நிறைவே ஆகாது. அவங்களோட வாழ்க்கை சின்ன குருவி கூட, அதாவது இந்த ஓலை கொட்டாயில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை நடத்தினாலுமே ரொம்ப காசுக்கு பஞ்சம், ரொம்ப கஷ்டம், ஏழ்மையான குடும்பம்னாலுமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அதுவே ஒரு மாளிகையில் இருக்கிற மாதிரி சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்கள் பொண்ணுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு உங்கள் பொண்ணை லைஃப் லாங் ஒரு கஷ்டத்துலேயே இருக்க வச்சிட்டீங்க. நீங்கள் பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லைங்க அத்தை. இங்கே பாருங்கள், எனக்கு சுத்தமாக இதில் விருப்பமே இல்லை. என்கிட்ட நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல, கார்த்திகா இதுக்கு முன்னாடியே லவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன பிடிக்காம அவங்கள வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா? ஏங்க இப்படி ஒரு துரோகத்தை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஸ்வின் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. எங்கள் கஸ்தூரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்கள் கஸ்தூரி வந்து நம்ம கார்த்திகாவை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. ஏன்டி எதுக்காகடி உன் வாழ்க்கையில் நீயே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேறு என்னம்மா பண்ண சொல்கிற, என் வாழ்க்கையிலலாம் நான் மண்ணை வாரி போட்டுக்க கிடையாது, உண்மையை பேசினேன், நீங்கள் தான் பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கஸ்தூரி இருந்துட்டு, மாப்பிள்ளை ஏதோ நடந்தது நடந்துருச்சு, இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆயிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் மாப்பிள்ளை, நடந்தது எல்லாத்தையுமே கொஞ்சம் தயவு செஞ்சு மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே நம்ம அஸ்வின் இருந்துட்டு, என்னத்த நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டீங்க, நாங்கள் தானே வாழ போகிறோம் கடைசி வரைக்கும் ஒன்று சேர்ந்து, நீங்களா வாழ போகிறீங்க? இல்லை இல்லை, எதுக்காக இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகா கிட்ட வந்து, இங்கே பாரு கார்த்திகா, உனக்கு இப்போ என்ன தோணுதோ அதை நீ தாராளமாக செய்யலாம், என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு உனக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்திகாவுமே சைலண்ட்டாக இருக்காங்க. கஸ்தூரி இருந்துட்டு, ஏ கார்த்திகா விருப்பம்னு சொல்லிட்டு வாயை திறந்து சொல்லுடி, கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் விருப்பமா விருப்பம் இல்லையோ வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் எல்லாம் போடுறாங்க. எங்கள் அஸ்வின் இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, எங்கள் வாழ்க்கை விஷயத்தில் நீங்கள் பேசவே பேசாதீங்க, இந்த விஷயத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுக்கணும், தயவு செஞ்சு இப்போ நீங்கள் மூக்க நுழைக்கவே நுழைக்காதீங்க. இங்கே பாரு கார்த்திகா, உன்னுடைய விருப்பம் என்னவோ அதை நீ தாராளமாக நீ என்கிட்ட சொல்லலாம், சொல்லு கார்த்திகா, என் கூட ஒன்று சேர்ந்து வாழ உனக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் கார்த்திகாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கஸ்தூரிக்கு வேற படபடன்னு அடிச்சுக்குது. ஐயோ இந்த கார்த்திகா என்ன பண்ணுறதுக்கு இருக்காளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நம்ம கார்த்திகா இருந்துட்டு, அது வந்துங்க, இங்கே பாரு கார்த்திகா, நீ தயங்கவே தேவையில்லை, நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தாராளமாக சொல்லலாம், உனக்கு பிடிச்சதை நான் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பேன், என் கூட ஒன்று சேர்ந்து வாழ உனக்கு விருப்பம்னா ஓகே தான், அதே என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு இப்போவுமே சேரன் மாமா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்ன அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை நான் எடுப்பேன், உன்னை உன் சேரன் மாமா கூட ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியுமே நான் எடுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அஸ்வின் சொல்கிறாங்க. கார்த்திகா ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ கார்த்திகா என்ன முடிவெடுப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. கார்த்திகா ஒரு வேளை சேரன் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே அஸ்வின் வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கார். இப்போது கார்த்திகா தயங்கிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா என்ன முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும், சேரனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. Thank you.